பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஒயர் ஆட்டோமேஷன் சொல்கிறதுங்க இதுக்கு பேர். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க. இதில் வந்து diamond fence with barbed wire fence ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. பவுண்ட்ரி பண்ணுறது, லேண்டு சர்வே பண்ணி பவுண்ட்ரி பண்ணுறது, கோழி பண்ணைக்கு இந்த மாதிரி பண்ணுறது, ஃபார்ம் ஹவுஸுக்கு இந்த மாதிரி இருக்கிற எல்லா செக்யூரிட்டி பர்பஸுக்கும் நமக்கு நம்ம ஃபென்சிங் தேவைப்படும். சார், கம்பி வேலி திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 3 mm, 2.5 mm, 2 mm மூணுலேயுமே டைமண்ட் fence பண்ணிகிட்ருக்கோம். பார்ப்டு ஒயரை பொறுத்த வரைக்கும் 2 mm, 2.5 mm, 3 mm அதுவுமே மூணு டைப்லேயும் பண்ணிகிட்ருக்குங்க. சார், எங்கள்கிட்ட ஸ்பெஷல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் நம்ம என்ன ப்ராமிஸ் பண்ணுறோமோ அந்த குவாலிட்டி தான் வரும். அது வந்து full and full printed material மட்டும்தான் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு வந்து மிக்சிங் இருக்காது. ரெண்டாவது கையில் மேலே யாரும் ஏறி தாண்டுறது இந்த மாதிரி மேலே ஷார்ப்பாக இருக்கிறதுனால இந்த ட்விஸ்டிங் டைப்பில் கிழிச்சிடும். நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க, கட்டு கம்பி ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. கட்டு கம்பிங்கிறது தான் மெயினுங்க. நீங்கள் வந்து pasumaivivashayam YouTube friends எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம வந்து என்ஆர் ஒயர் நெட்டிங் அப்படிங்கிற பேரில் ஈரோடு மாவட்டம் நடுப்பாளையத்தில் நம்ம வந்து fence மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்குறோங்க. ஆட்டோமேஷனில் ஃபுல்லாக மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்குறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் நம்ம ஃபுல் டீட்டெயில் என்னென்னு பார்க்கலாங்க.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
உங்களை அறிமுகப்படுத்திக்கோங்க சார்.
வணக்கங்க. நம்ம என்ஆர் fence ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்ருக்குறேங்க. என்ஆர் ஒயர் நெட்டிங்னு சொல்லிட்டு ஈரோட்டில் நடுப்பாளையம்ங்கிற இடத்துல fence மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்குறேங்க.
சார், இப்போ என்னோடய தோட்டத்துக்கு கம்பி வேலி அமைக்கணும்னா நான் எப்படி சார் போடுறது?
சார், இப்போ உங்களோட தோட்டத்துக்கு கம்பி வேலி அமைக்கணும் அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய ஐட்டம் இந்த அடிக்கணக்கெல்லாம் பார்க்காம, அடிக்கு இவ்வளவு 150 160ன்னு பார்க்காம என்ன பொருள் வாங்குறீங்கிறது ஃபஸ்ட்டு செக் பண்ணி வாங்குங்க. என்ன பிராண்டு, என்ன குவாலிட்டி வாங்குகிறோம், கல், கம்பி, முள்ளு கம்பி, கட்டு கம்பி, கூலி, வாடகை, இதுதான் நம்மளோட ஆகக்கூடிய செலவு. மொத்தமே 6 ஐட்டம் தாங்க. இது இந்த 6 ஐட்டத்தை பிரித்து பார்க்க தெரியாமல் ஒரு மீட்டருக்கு எவ்வளவு, அடிக்கு எவ்வளோன்னு கேட்க வேண்டாம். நீங்கள் ஃபஸ்ட்டு கல்லுன்னு சூஸ் பண்ணும்போது இன்றைக்கி இருக்கிற மார்க்கெட்டு, அதாவது நீங்கள் எனக்கு பல்க் ஏரியா போடணும் அப்படின்னா நீங்கள் டைம் வந்து இந்த தீபாவளியிலிருந்து பொங்கல் வரைக்கும் இந்த டைமை சூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட கல்லோட காஸ்ட் வந்து கம்மியாக இருக்குங்க. மழை காலத்தில் கல் ப்ரொடக்ஷன் அதிகமாக இருக்கும், சேல்ஸ் கம்மியாக இருக்கும். அப்போ வந்து கல்லோட காஸ்ட் வந்து கம்மியாக இருக்கும். இன்றைக்கி எடுத்திங்கன்னா ஒரு 350 ரூபா 360 ரூபாய்க்கு நம்ம 7 அடி கல் நார்மலாக தேவைப்படுற 7 அடி கல் 2 அடி உள்ளே போயிடும், மேலே 5 அடி இருக்குங்க. இந்த ஃபென்ஸுக்கு 7 அடி கல் ஒரு 350 60 ரூபா ரேஞ்சில் இன்றைக்கி கொடுக்க முடியும். இதே நீங்கள் வந்து ஏப்ரல் மே அந்த மாதிரி டைமில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு 420 450 வரைக்கும் ரேட்டு போகும். நாம் பல்கேரியா போடுறோன்னு சூஸ் பண்ண போடணும்னு நினச்சிங்கன்னா கல்லை வாங்கி ஸ்டாக் பண்ணி வைக்கலாம். இப்போ செய்கிற மாதிரி இருந்தாலும் செஞ்சுக்கலாம். இந்த டைம் தீபாவளி டு பொங்கலுங்கிறது உங்களுக்கு ஒரு டைம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு 350 360 ரேஞ்சில் கிடைக்குங்க. இதுக்கு அடுத்தது லேபருங்க. லேபர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் லோக்கலில் ஒரு செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஒரு கல்லுக்கு ஒரு 130 ரூபா 140 ரூபா நமக்கு ஒரு கல்லுக்கு செலவாகும். பறிச்சு நட்டு எடுத்து கட்டி ஃபினிஷிங் பண்ணி கொடுக்குற வரைக்கும் ஒரு லேபருக்கு உண்டான செலவு. இதே லாங்கில் செய்யும்போது என்னென்னா ஒரு ரன்னிங் ஃபீட் நீங்கள் இப்படி கால்குலேட் பண்ணிக்கலாம். ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு 20 ரூபா செலவாகுங்க.
7 அடி கல் 5 அடி வலைனா ஒரு 20 ரூபா செலவாகுங்க. மூணாவது டைமண்ட் மெஷ்ஷுங்க. இந்த டைமண்ட் மெஷ்ஷு ஒரு 3 இன்ச்சு எடுக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து 9 ரூபாயிலிருந்து பேசிக் ரேட்டு 9 ரூபாயிலிருந்து 12 ரூபா 13 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க. நீங்கள் கேட்குற மாதிரி இன்னும் லைட் வெயிட் எடுத்திங்கன்னா 5 ரூபா 6 ரூபாய்க்கே இருக்குது. அது கமர்ஷியல் குவாலிட்டி 14 kgயில் வரும். நார்மலான ஸ்டாண்டர்ட் சைஸ் வந்து 12 9லேருந்து 12 12 13 வரைக்கும் இருக்குது. அது என்னென்ன குவாலிட்டி என்ன ஜிஎஸ்எம்ங்கிறத பொறுத்து இருக்குது. அதுக்கடுத்தது முள்ளு கம்பிங்க. முள்ளு கம்பியும் நீங்கள் உங்களுக்கு காட்டுறேன். அதில் வந்து 4 விதமான கம்பி உள்ளே போய் தான் பின்னி வருமுங்க. ஒரு முள்ளு கம்பி ப்ரொடக்ஷன் ஆகும்போது எந்த மிஷின் எடுத்துக்கிட்டிங்கனாலுமே 2 கம்பி ஸ்ட்ரைட்டில் போகும், 2 கம்பி உள்ளே போகும். 4மே மிக்சிங் இல்லாமல் நல்ல கம்பியாக வாங்கினீங்கன்னா ஒரு அடி 4000 ரூபா. நல்லா ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கினீங்கன்னா 4000 ரூபா வருங்க. இல்லை கம்மியாக வாங்கும்போது 3 ரூபா 3000 ரூபா. பேசிக் 3 ரூபாயிலிருந்து ஒரு ரன்னிங் ஃபீட்டுக்கு 3 ரூபாயிலிருந்து 3000 ரூபா 4 ரூபா இதை பொறுத்து குவாலிட்டி பொறுத்து வரும். ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கும்போது உங்களுக்கு ஒரு 4000 ரூபா 5 ரூபா இந்த டைப் வரும். ஃபஸ்ட்டு ஆயுஷில் வாங்கினீங்கனாலே 5 ரூபா தான் வரும். நீங்கள் கீழே வரும்போது ஒரு 4 ரூபா 4000 ரூபா ரேஞ்சில் நல்ல குவாலிட்டி கம்பி எடுத்துக்கலாம். அதில் மிக்சிங் இல்லாமல் இருக்கணுங்க. முள்ளு கம்பியில் நம்மளுக்கு சீலோட வந்துடும். நீங்கள் செக் பண்ணியே எடுத்துக்கலாம். 4 அதாவது வர்ற முள்ளு கம்பியில் வர்ற 4 கம்பியிலையும் சீல் இருக்கும், செக் பண்ணி எடுத்துக்கலாங்க. அதுக்கு அடுத்ததுங்க கட்டு கம்பி. நிறையா பேர் என்ன பண்ணுவாங்கன்னா மற்றதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணிடுவாங்க, கட்டு கம்பி ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. கட்டு கம்பிங்கிறது தான் மெயினுங்க. நீங்கள் வந்து ஒரு 100 அடி நீங்கள் கம்பி வேலி அமைக்கிறீங்கன்னா நாம் சொல்கிற 16 கேஜ் 1.6 mmனு சொல்கிறதுங்க. இந்த எம்எம்மில் போட்டும்போது ஒரு அடிக்கு 2 கிலோ தேவைப்படும். அதே வந்து நீங்கள் ஒரு 20 கேஜ் போட்டிங்கன்னா ஒரு அடிக்கு அரை கிலோ இருந்தால் போதும். நீங்கள் ஒரு 1000 அடிக்கு போடும்போது 20 கிலோ கட்டுக்கம்பி மிச்சப்படுத்துறதுக்காக ஒரு 5 கிலோ கட்டுக்கம்பியில் யூஸ் பண்ணிங்கன்னா முதல்ல கட்டுக்கம்பி மட்டும் தூரம் ஏறி தனியாக கட்டாயிருங்க. இந்த காப்பர் கம்பி போடுறோம் அந்தெல்லாம் சும்மாங்க. காப்பர் இன்றைக்கி ஒரு கிலோ காப்பர் வந்து 1200 ரூபா போயிட்டுருக்கு. 300 ரூபாய்க்கு காப்பர் கம்பி யாரும் கொடுக்க முடியாது. அதனால் நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது கட்டுக்கம்பி 1.6ல் ஹார்ட் டிப்பில் நல்ல கம்பியான்னு சூஸ் பண்ணணும். 20 கேஜி 16 கேஜி நான் காப்பர் கம்பி யூஸ் பண்ணுறங்கிறது வெறும் கம்பி சாயத்தை நனைச்சி கொடுக்குறது தான், ஒரிஜினல் கம்பி இல்லை. அதுக்கு அடுத்ததுங்க டிரான்ஸ்போர்ட்டு இதுதான். அது நீங்கள் பேசிட்டு நீங்கள் எங்கே இடத்துலேருந்து கூப்பிட்றீங்க, எங்கேருந்து கொண்டு வரணும், எவ்வளோ வால்யூம் பண்ணுறீங்களா பொறுத்து வேரி ஆகும். இதுதாங்க நீங்கள் பார்க்கக்கூடியது. கல், லேபரு, டைமண்ட் மெஷ்ஷு, முள்ளு கம்பி, கட்டு கம்பி, வாடகை, இவ்வளோதான். இதை நீங்கள் செக் பண்ணி வாங்கினீங்கனாலே நீங்கள் இது வரைக்கும் இதுக்கு முன்னாடி போட்டிருந்தாலும் சரி, நீங்கள் கொடுத்த காஸ்ட்டுக்கு இந்தந்த ஐட்டத்துக்கான ரேட்டு கரெக்டாக இருக்குதாங்கிற செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கும்.
சார், நீங்கள் என்ன மாதிரி ஃபென்சிங் பண்ணிருக்கீங்க சார்?
நாம் வந்துங்க ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்கில் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஒயர் ஆட்டோமேஷன் சொல்கிறதுங்க இதுக்கு பேர். ஃபுல்லி ஆட்டோமேட்டிக்குங்க. இதில் வந்து diamond fence with barbed wire fence ரெண்டுமே பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. முள்ளு கம்பி ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். டைமண்டில் வந்து லாக்கிங் டைப்பு, இப்போ ட்விஸ்டிங் டைப்பு ரெண்டுமே பண்ணிகிட்ருக்கோம். லேட்டஸ்ட் டைப்பில் ஃபுல்லாகவே ரெண்டு மாடலையுமே பண்ணிகிட்ருக்குங்க.
உங்களோட ஃபென்சிங் எந்தெந்த இடத்துக்கு தேவைப்படும் சார்?
சார் நம்ம ஃபென்சிங் பார்த்திங்கன்னா பவுண்ட்ரி பண்ணுறது, லேண்டு சர்வே பண்ணி பவுண்ட்ரி பண்ணுறது, கோழி பண்ணைக்கு இந்த மாதிரி பண்ணுறது, ஃபார்ம் ஹவுஸுக்கு இந்த மாதிரி இருக்கிற எல்லா செக்யூரிட்டி பர்பஸுக்கும் நமக்கு நம்ம ஃபென்சிங் தேவைப்படும். நம்ம எல்லா டைப்பான ஃபென்சிங்கும் நம்ம மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்டு இருக்கோம். சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்கும் எல்லாமே பண்ணிகிட்டு இருக்குங்க.
ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ சார் தேவைப்படும்?
சார், இது ஏக்கருக்கு எப்படின்னு நம்ம கரெக்டாக கால்குலேட் பண்ணி சொல்ல முடியாது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஒரு இடத்தோட அமைப்பை பொறுத்ததுங்க. ஒரு ஏக்கர் ஸ்கொயராக இருக்கும், ஒரு ஏக்கருங்கிறது ரெக்டாங்கிளாக இருக்கும். நீங்கள் ஒரு ஏக்கருக்கு போடுற காஸ்ட்டை கம்பேர் பண்ணி நீங்கள் 10 ஏக்கருக்கு கால்குலேட் பண்ண முடியாது. ஒரு ஏக்கருக்கோட காஸ்ட்டை வந்து நீங்கள் 10 ஏக்கருக்கு போடும்போது அதில் ஒரு 50% தான் கூடுதலாக வரும். அந்த மாதிரி ஏன்னா ஏரியா ஸ்கொயராக இருக்கும்போது வருங்க. அது என்னென்ன டைப்புன்னு நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு.
இந்த என்ன திக்னஸ் சார் நீங்கள் உங்களோட கம்பி வேலியோட திக்னஸ்?
சார், கம்பி வேலி திக்னஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம 3 mm, 2.5 mm, 2 mm மூணுலேயுமே டைமண்ட் fence பண்ணிகிட்ருக்கோம். பார்புட் ஒயரை பொறுத்த வரைக்கும் 2 mm, 2.5 mm, 3 mm அதுவுமே 3 டைப்லேயும் பண்ணிகிட்ருக்குங்க.
இப்போ கோழி பண்ணைக்கு அமைக்கலாம்னு நீங்கள் எவ்வளோ ஹைட் சார் தேவைப்படும்? Length, height?
Sir, கோழி பண்ணைக்குங்கிறது வந்து அவங்க நீங்கள் பெரிய லெவலில் பண்ணையாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அதுக்கு நீங்கள் செட்டு போட்டதுக்கப்புறம் அது என்ன ஆக்சுவல் சைஸ்ன்னு கேட்குறீங்களோ அந்த ஆக்சுவல் சைஸ் கேட்குற சைஸுக்கு நம்ம பண்ணிக்க முடியுங்க. அது போகும்போது ரொம்ப சின்ன சைஸ், அதை 1 இன்ச்சு 1.5 இன்ச்சு அந்த மாதிரி சைஸில் மூவ் பண்ணுவோம். ஃபார்முக்கு இந்த மாதிரி பண்ணும்போது நம்ம 2 இன்ச்சு 3 இன்ச்சு நம்ம அங்கே என்ன நீட் இருக்கோ அதை பொறுத்து நம்ம பண்ணித்தரோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாருமே கம்பி வேலி பண்ணுறாங்க. மற்றவங்க பண்ணுறதுக்கும் நீங்கள் பண்ணுறதுக்கும் என்ன சார் வித்தியாசம்?
சார், கம்பி வேலின்னு பண்ணும்போது இதில் 1008 ஐட்டம் பண்ணுறாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க. நம்ம சைடை பொறுத்த வரைக்கும் என்னென்னா குவாலிட்டி ஃபஸ்ட்டு ஒன்றுங்க. குவாலிட்டி எந்த மாதிரிங்கிறது இப்போது எல்லாருமே கேட்டால் நான் டாட்டா மட்டும் தான் பண்ணுறேன், டாட்டா மட்டும் தான் பண்ணுறேன்னு அந்த டாட்டாங்கிற பேரை சொல்லி சொல்லி எல்லாருமே சொல்லுவாங்க.
விற்பனை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆமாங்க, அதுதான் நாங்கள் ஒரிஜினல் டாட்டா இங்கே தான் கிடைக்கும், எங்களை தவிர யார்ட்டையும் டாட்டா கிடைக்காது, நாங்கள் மட்டும்தான் டாட்டாவுக்கு டைரக்ட் டீலரு அப்படி இப்படின்னு சொல்லி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. பட் டாட்டாவோட ஒயர் எப்படி இருக்குங்கிறது கூட அவங்க யாருமே காட்டுற தயாராக இல்லை. அதுதான் உண்மை. நீங்கள் இப்போ நான் உங்களுக்கு இது எல்லாமே விளக்கமாக காட்டுறேனுங்க. அப்போ தான் உங்களுக்கு அது என்ன ஏரியா. ஏன்னா வெறும் பிராண்டு மட்டும் குவாலிட்டி முடிவு பண்ணுறதில்ல, அதில் இருக்கிற ஜிஎஸ்எம் என்ன பண்ணணும், அதில் என்ன குவாலிட்டி போடணும். ஒரு டாட்டாக்குள்ளே 4 குவாலிட்டி வந்துட்டு இருக்குங்க. கமர்ஷியல், மீடியம், ப்ரீமியம், ஆயுஷ்னு சொல்லி 4 குவாலிட்டி வந்துட்டு இருக்குது. அது ஜிஎஸ்எம் பொறுத்து வேரி ஆகுதுன்னு வச்சுக்கோங்களேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா கம்பி வேலி நிறைய பேர் கொடுத்துட்ருக்காங்க. உங்ககிட்ட என்ன சார் ஸ்பெஷல்?
சார், எங்ககிட்ட ஸ்பெஷல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டியில் நம்ம என்ன ப்ராமிஸ் பண்ணுறோமோ அந்த குவாலிட்டி தான் வரும். அது வந்து full and full printed material மட்டும்தான் பண்ணுறோம். நான் பிரிண்டிங் ஐட்டம் பண்ணுறதில்ல. நீங்கள் வந்து பிரிண்டட் ஐட்டத்துலேயும் சிங்கிள் ஒயர் ஆட்டோமேஷன் நீங்கள் மிஷின் பார்த்துருப்பீங்க. ஒரு ஒயர் உள்ளே போய் அதுவே கட்டிங் ஆகி வேவிங் ஆகி ட்விஸ்டிங் ஆகி ரோலிங் ஆகிற வரைக்கும் ஃபுல்லி ஆட்டோமேஷனுங்க. நம்ம இடையில வந்து மிக்சிங் பண்ணுறதுக்கான எந்த சான்சஸும் நம்மகிட்ட கிடையாது. நாங்கள் உங்களுக்கு ப்ராமிஸ் பண்ணுற மாதிரி எல்லா கம்பியிலையும் வித் பிரிண்ட்டோட என்ன குவாலிட்டி கொடுக்குறோம், என்ன பிராண்டு கொடுக்குறோங்கிறது கம்பியில் சீலோட வந்துடும். எல்லாருமே டாட்டா டாட்டான்னு சொல்லுவாங்க. டாட்டாவில் வந்து கமர்ஷியல்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லோ கலரில் பேக்கில் வருங்க. ப்ரீமியம்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் பேக்கில் வரும். அதுக்கப்புறம் இன்னும் குவாலிட்டி போகும்போது ஆயுஷ் வந்து உங்களுக்கு அந்த ஷேடே பார்த்தீங்கன்னா நம்ம பார்பட் ஒயர்லாம் காட்டுறோம் உங்களுக்கு, அது ஒரு ப்ளூ ஷேடில் வருங்க. ஒயரே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்காது. அது என்ன ஆயுஷ்னா ஆயுஷ் பிரிண்டிங்கோட வந்துடும். இது வந்து டாட்டாவில் கொடுக்குறாங்க. அதே மாதிரி நம்ம மைக்கான், சுப்ரீம் இப்படி 2-3 பிராண்ட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. டாட்டா மட்டுமே நான் பண்ணுறேன், டாட்டா என்கிட்ட மட்டும்தான் இல்லை. அதே மாதிரி மைக்கானும் வந்து நம்ம வந்து 100 120 GSM தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுறோம், அதுதான் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. நீங்கள் கமர்ஷியலாக கேட்டால் நாங்கள் வந்து லோக்கலில் எடுத்து கொடுப்போம் தவிர நாங்கள் அதை ப்ரொடக்ஷன் பண்ணுறதில்ல. ஒரு சிலர் கேட்குறாங்க, எனக்கு வந்து ரொம்ப காஸ்ட்டு கம்மியாக வேணும், கம்மி ரொம்ப இதாக வேணும்னா அதுக்கு ராய்ப்பூர் ஐட்டம் பண்ணலாங்க. ராய்ப்பூர் ஐட்டம் வந்து கோயம்புத்தூர், இந்த மதுரை, திண்டுக்கல், திருச்சி இந்த சைடு தான் வந்து ராய்ப்பூர் ஐட்டம் பயங்கரமாக போயிட்டுருக்கு. நீங்கள் தூத்துக்குடி, திருநெல்வேலி இந்த மாதிரி கடல் சார்ந்த ஏரியாவுக்கும் இந்த இப்போ ஈரோடு, நாமக்கல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் குவாலிட்டி எதிர்பார்க்குற ஏரியா. இதில் வந்து பக்காவாக மேக்ஸிமம் வந்து ராய்ப்பூருங்க உள்ளே வர்றதுக்கே வாய்ப்பு இல்லைங்க. பிராண்டட் ஐட்டம் தான் வித் சீலோட. இப்போ நீங்கள் 120 GSMலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 15 to 20 வருஷம் நம்ம கேரண்டியாக அதை எதிர்பார்க்கலாம். துரு பிடிக்காமல் நல்லா லைஃப் இருக்குங்க. ராய்ப்பூர் ஐட்டம் போகும்போது நீங்கள் மற்ற குவாலிட்டி 30 GSM 40 GSM போனீங்க அப்படின்னா பார்க்குறக்கு நீங்கள் வாங்கும்போது எல்லாமே பல பலன்னு தான் இருக்குங்க. ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் அதுக்குள்ளே உங்களுக்கு ரஸ்ட் ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும்.
விவசாயத்தை தவிர வேறு எதுக்கு சார் உங்களோட இது யூஸ் ஆகும் கம்பி வேலி? இது பண்ணைக்கு தேவைப்படும்னு சொன்னீங்க, அது தவிர வேறு எதுக்கு தேவைப்படும்?
சார் விவசாயத்துக்குங்கிறது இல்லைங்க. இது வந்து இன்றைக்கி யாரும் விவசாயிகள் கூட்டம் யாரும் வாங்கி போகிற அளவுக்கு இல்லை. ஒரு லேண்டு நம்ம வாங்குகிறோம் அப்படின்னம்னா ஃபஸ்ட்டு வந்து பவுண்டரி பிரச்சனை தான் முதல்ல மெயினாக வருது. பவுண்டரி பிரச்சனை வரும்போது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம வாங்கி முடிச்சதுக்கப்புறம் இப்போ மேக்ஸிமம் 90% என்ன பண்ணிடுறாங்கன்னா கிரையம் பேசி அட்வான்ஸ் போட்ட உடனே பவுண்டரி போட்டுட்டு தான் அதுக்கு உண்டான இடத்த அளந்து தான் ஃபென்சிங் பண்ணதுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து பணம் கொடுத்து கிரையமே பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க.
சேல்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்னா புதுசாக ஒருத்தர் வந்து லேண்டு வாங்கிட்டு உள்ளே போகும்போது பக்கத்து இடத்துக்காரங்க எனக்கு அங்கே வருது இங்கே வருதுன்னு மறுக்க ஃப்யூச்சரில் பிரச்சனை வரக்கூடாதுங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு பவுண்டரி பர்பஸ் போய்க்கிறாங்க. அதில் சைட்டு போடுறவங்க அந்த மாதிரி பண்ணுறவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா முதல்ல வாங்கி பிரித்து கொடுத்துட்றாங்க. அதில் கமர்ஷியல் குவாலிட்டி அவங்க வாங்கி விற்றுட்டு போகிறவங்க அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஓன் யூஸ் போகிறவங்க நல்ல பிராண்ட் வேணும்னு கேட்டு வாங்குறாங்க. இதுதான் இருக்குங்க
உங்களோட கம்பி வேலி எந்த அளவுக்கு தரமாக இருக்கும் சார்?
சார். நாம் கொடுக்குறது எல்லாமே பிரிண்டட் ஐட்டம். நீங்கள் என்ன நம்ப வேண்டியதில்லை. கம்பியில் என்ன கம்பி கொடுக்குறோங்கிறத நீங்கள் வித் GSM நீங்கள் சீல் பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம இப்போ நீங்கள் ஒரு ரோல் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் 500 கம்பி இருக்குன்னா 500 கம்பிலையும் வித் பிரிண்டோட இருக்கும். என்ன கம்பி நீங்கள் வாங்குறீங்கிறது. நீங்கள் ஆர்டர் பண்ணுற குவாலிட்டி இன்றைக்கி எல்லாமே ஓப்பன் மார்க்கெட் சார். நீங்கள் யூடியூப்பில் அடித்தாலும் சரி, கூகுளில் அடித்தாலும் சரி, இன்றைக்கி அதோட மார்க்கெட் என்ன, அது என்ன குவாலிட்டி என்னங்கிறது கொஞ்சம் அதுக்காக ஒரு 5 நிமிஷம் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா தெரிஞ்சுக்க முடியும். நாம் சொல்கிறத வச்சு நீங்கள் டிசைட் பண்ண வேணுங்கிறது இல்லை. அது அந்த குவாலிட்டிக்கு அந்த ரேட்டுக்கு நீங்கள் கரெக்டாக அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் என்ன ஒரே ஒரு பெனிஃபிட் என்ன, நம்ம ஹோல்சேலாக அதிகமாக பண்ணிக்கிட்டால் ஆட்டோமேஷனில் ப்ரொடக்ஷன் தினம் 2000 to 3000 அடி நம்ம ப்ரொடக்ஷன் பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் மற்றவங்க மிக்சிங் பண்ணி கொடுக்குறத விட நம்ம ஆட்டோமேஷனில் வந்து அதிக ப்ரொடக்ஷன் பண்ணுறதுனால நாங்கள் ரேட்டு வந்து கம்மியாக ஆல் ஓவர் தமிழ்நாடு கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோங்க.
நீங்கள் மினிமம் எவ்வளோ கொடுக்குறீங்க, மேக்ஸிமம் எவ்வளோ சார் கொடுக்குறீங்க?
சார் மினிமம்ங்கிறது ஒரு 2 டிஸ்ட்ரிக் 3 டிஸ்ட்ரிக் எங்கே, அதாவது ஈரோடு சுத்தளவில் 2-3 டிஸ்ட்ரிக்னா நீங்கள் ஒரு 200 அடி 300 அடினா கூட நம்ம வந்து இன்ஸ்டாலேஷனோட பண்ணி கொடுக்க முடியும். அதுக்கு மேலே நீங்கள் ஒரு கொஞ்சம் தள்ளி கேட்குறீங்கன்னா ஒரு 500 அடிக்கு மேலே இருந்தால் உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஒரு 500 அடிக்கு மேலே வாங்குறீங்க அப்படின்னா நீங்கள் எங்கேருந்து தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கேருந்து வாங்குனீங்கனாலும் நாங்கள் அனுப்பிச்சி கொடுத்துருவோம். அப்போ நீங்கள் உங்கள் ஏரியாவில் நீங்கள் ரேட்டு கம்பேர் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வந்து நீங்கள் ஒரு எஸ்டிமேஷன் வாங்கினீங்கன்னா நீங்கள் 500 அடிக்கு மேலே வாங்கும்போது உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். 500 அடிக்கு கம்மியாக வாங்கும்போது என்னென்னா உங்களுக்கு அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட் வந்து உங்களுக்கு அங்கே லோக்கல்லே வாங்கிக்கலாம், அந்த பெனிஃபிட்டில் தான் இருக்கும். அதனால் நீங்கள் 500 அடிக்கு உள்ளே வாங்கணுன்னா 2-3 டிஸ்ட்ரிக்ட் தவிர ஈரோடு, கரூர், கோயம்புத்தூர், நாமக்கல் இதை தவிர நீங்கள் சேலம் இதை தவிர நீங்கள் லாங்கில் வாங்கினீங்க அப்படின்னா கம்மியான குவான்டிட்டி வாங்கும்போது உங்களுக்கு பெனிஃபிட் இருக்காது. ஒரே ஒரு பெனிஃபிட் என்னென்னா நீங்கள் கிருஷ்ணகிரி லைனில் இருக்கீங்க, கர்நாடகா லைனில் இருக்கீங்கன்னா அப்படின்னா நீங்கள் எவ்வளோ கேட்டாலும் கொடுக்க முடியும். ஏன்னா அது டிரான்ஸ்போர்ட் எங்களுக்கு ஃப்ரீ. எங்களுக்கு லோடு வந்து கல் லோடு வந்து எங்களுக்கு கிருஷ்ணகிரி, கர்நாடகா அந்த சைட்லேருந்து வர்றதுனால அந்த லைனில் போகும்போது நாங்கள் டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக பண்ணி கொடுத்துருப்போம். நீங்கள் எவ்வளோ வாங்கினீங்கனாலும் அதர்ஸ் ஃப்ரீ.
டிரான்ஸ்போர்ட் ஃப்ரீயாக பண்ணி கொடுக்குறீங்க
அதாவது கிருஷ்ணகிரி கர்நாடகா பைபாஸில் லைனில் வாங்கினீங்கன்னா எவ்வளோ குவான்டிட்டி வாங்கினீங்கனாலும் பண்ணி தர முடியும். மினிமம் குவான்டிட்டியாக இருந்தாலும் பண்ணி தர முடியும். அதர்வைஸ் நாங்கள் வந்து காம்பேக்ட் ரோலும் பண்ணுறோம். காம்பேக்ட் பண்ணும்போது நீங்கள் ஒரு 5000 அடி வாங்கினாலுமே திருநெல்வேலிக்கு வாங்கினீங்கன்னா ஒரு 10,000 ரூபா, அந்த ஒரு 300-400 கிலோமீட்டர் இருந்தால் கூட வெறும் 10,000 ரூபா டிரான்ஸ்போர்ட்டில் எங்களுக்கு பல்க் வால்யூம் பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட்டாக பண்ணி தர முடியும்.
சார். இப்போ கம்பி வேலி பார்த்தீங்கன்னா என்னென்ன சைஸ் என்ன பண்ணலாம் சார்?
சார் நம்ம வந்து பார்த்திங்கன்னா சிங்கிளாக பண்ணும்போது நம்ம ஒரு 3 அடியிலேருந்து 10 அடி வரைக்குமே ஒரே ரோல் நம்மளால் ஆட்டோமேஷன்லேயே பண்ண முடியுங்க. ஸ்டார்டிங் 3 அடி ஹைட்டிலேருந்து 10 அடி வரைக்கும் நீங்கள் ஆட்டோமேஷன்லேயே பண்ணி தர முடியும். அதுக்கு மேலே வேணும்னாலும் எங்களால் பண்ணி தர முடியுங்க, 12 அடி 15 அடி வரைக்கும். ஆனால் அது அந்தளவுக்கு யாருக்கும் தேவைப்படாது. இந்த பண்ணை ஒரு ஸ்போர்ட்ஸ் சென்டர் இந்த மாதிரி பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் அந்த 10 அடி 12 அடி இந்த மாதிரி தேவைப்படும். நார்மலாக காமனாக பார்த்தீங்கன்னா ஒரு 4, 5, 6 இந்த வெரைட்டி தான் போவாங்க. 90% பார்த்தீங்கன்னா 5 அடி ஹைட்டில் போய்க்குவாங்க. ஃபஸ்ட்டு இன்றைக்கி இருக்கிற டாப் பிராண்டு வந்து டாட்டா. டாட்டாவில் நம்ம பிரிண்டட் ஐட்டம் சீலாக என்ன கம்பி வாங்குறோங்கிறத சீல் பார்த்து வாங்கணுங்க. இப்போ டாட்டானா கமர்ஷியலில் வந்து டாட்டா ஒயரான் 2.5 இது மட்டும்தான் இருக்கும். இப்போ நாம் உங்களுக்கு காட்டுனது அது வந்து எல்லோ பேக்கில் வரும். எல்லா பக்கம் டாட்டான்னு காட்டும் போதே அந்த எல்லோ கலர் பண்டில் தான் காட்டுவாங்க. அதில் அதுக்கு அடுத்த ரேஞ்சு ஃபஸ்ட்டு குவாலிட்டின்னு வர்றது நம்ம ப்ரீமியம் குவாலிட்டி தாங்க. இது வந்து அது வந்து கமர்ஷியல் குவாலிட்டி 50 to 70 GSM வரும். இது வந்து 100 to 120 GSM வருங்க. இதுதான் அந்த குவாலிட்டிக்கு டாட்டாவில் ஒரு பிராண்டில்.
ரெண்டுக்கும் வித்தியாசம்.
அதுக்கு அடுத்தது இதுக்கு அடுத்தது அடுத்த கோட்டிங் போட்டு வர்றதான் ஆயுஷ்னு சொல்கிறது. அந்த ப்ளூ கலர் ஷேடில் வர்றது அது டாட்டா ஒயரான் ஆயுஷ்னு சொல்லி அதுவும் பிரிண்டடில் வந்துடும். ஸோ நீங்கள் வந்து டாட்டான்னு சொன்ன உடனே சீல் இருந்ததுன்னா ஓ டாட்டா நம்ம நல்ல குவாலிட்டி வாங்கிட்டோன்னு நினைக்கிறது இல்லை, டாட்டாவில் என்ன குவாலிட்டி வாங்குறங்கிறது. பட் என்னென்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் காஸ்ட் வைஸ் நீங்கள் கம்பேர் பண்ணும்போது டாட்டா நீங்கள் பேசிக் எடுக்கும்போதே அதர் பிராண்டில் இப்போ நீங்கள் அதோட டாட்டாவோட காம்படேட் கம்பெனி எடுத்திங்கன்னா மைக்கான் இந்த மாதிரி கம்பெனியில் போய் பார்க்கும்போது டாட்டாவோட 70 GSM compare பண்ணும்போது மைக்கானில் 120 GSM போய்க்கலாம். அந்த மாதிரி தான் இன்றைக்கி ரேட் இருக்குது. கமர்ஷியல் குவாலிட்டி வாங்குறதுக்கு நீங்கள் அடுத்த செகண்ட் பிராண்டில் இப்போ நம்ம ராம்கோ, செட்டிநாடு, பிரியான்னு வாங்குற மாதிரி அந்தந்த கிரேடு வைஸ் நமக்கு மாறுது. ஸோ இதில் 33 கிரேடு வாங்குறதுக்கு அதில் 53 கிரேடு வாங்கிக்கலாம். அந்த மாதிரி இதில் 40 GSM 60 GSM வாங்குறதுக்கு நம்ம அடுத்த பிராண்டில் 120 GSM போய்க்கலாங்க. அதுவும் வித் சீலோட தான் இருக்கும். வெறும் கம்பியில் வந்து எனக்கு சீல் அழிஞ்சு போச்சு, சீல் இல்லாமல் வருது, வித்தவுட் சீல் இல்லாத டாட்டா, சீல் இல்லாத மைக்கான் இல்லை, எல்லா பிராண்ட்லேயும் சீல் வருது. அந்த குவாலிட்டி நல்லா இருக்கும்போது நீங்கள் ஒரு 60 GSM கீழே வரும்போது சீல் இருக்காது, எந்த கம்பிலையும் சீல் இருக்காது. அப்போ நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம், அது வந்து நம்ம நார்மல் குவாலிட்டி தான், நம்ம சீல் இல்லாத குவாலிட்டி வாங்கியிருக்கோங்கிறத தெரிஞ்சுக்கலாம்.
நீங்கள் 12 ரூபான்னு சொன்னீங்க. சில யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா 6 ரூபாலேருந்து 5 ரூபாலேருந்து கம்பி வேலி போடுறாங்க. அதெல்லாம் எப்படி சார்? நம்மளாம நம்பி வாங்கணுமா வாங்கக்கூடாது சார்?
சார் 6 ரூபாய்க்கு கொடுக்கலாங்க. அது எப்படி கொடுக்கலான்னு கேட்டிங்கன்னா, அந்த இப்போ நீங்கள் ஒரு கம்பி எடுத்துக்கிறீங்கன்னா 2.5 mm திக்னஸ், கரெக்டான திக்னஸ் இருந்து கரெக்டான சைஸ் இருந்து 3 இன்ச்சுனா 3 இன்ச்சு, இந்த கமர்ஷியல் சொல்கிற மாதிரி 3.25 இன்ச்சு, அது இழுத்து கட்டினா நீண்டு போச்சு, ஏன்னா டெம்பர் பண்ணி கட்டும்போது லூஸ் ஆயிடுச்சு அப்படிங்கிறதெல்லாம் இல்லாமல் கரெக்டான சைஸ் எடுத்திங்கன்னா இதுதான் காஸ்ட்டுங்க. 6 ரூபா 5 ரூபாய்க்கு இருக்கிற ஐட்டம்லாம் பார்த்தீங்கன்னா 14 kg வரும், லைட் வெயிட்டில் வருங்க. கம்பியோட வெயிட் வந்து இவ்வளோ வராது. குவாலிட்டி வந்து ஒரு 30 to 40 GSM இருக்கும். அதில் தான் நம்ம 6 ரூபாய்க்கு கொடுக்க முடியும்.
சரி சார், இப்போ என் தோட்டத்தில் இதை கம்பி வேலி அமைக்கிறோம். காட்டு பன்னி தொல்லை அதெல்லாம் எதனா இருந்தால் இதில் வர முடியுமா சார்? காட்டு பன்னிங்கெல்லாம்
இல்லை, அந்த மாதிரி பர்பஸ்க்காக தான் நம்ம வந்து இந்த ட்விஸ்டிங் டைப்புன்னு ஒன்று வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துருக்குறேங்க. இது எல்லா பக்கமும் மேக்ஸிமம் இது வந்து ஆட்டோமேஷனில் மட்டும்தான் பண்ண முடியுங்க. இந்த ட்விஸ்டிங் டைப்பில் என்ன பெனிஃபிட்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து மிக்சிங் இருக்காது. ரெண்டாவது கையில் மேலே யாரும் ஏறி தாண்டுறது இந்த மாதிரி மேலே ஷார்ப்பாக இருக்கிறதுனால இந்த ட்விஸ்டிங் டைப்பில் கிழிச்சிடும். கீழேயும் வந்து காட்டு பண்ணி பெருக்கா நாய் எதுவும் பறிச்சிட்டு உள்ள வராது. ரெண்டு பக்கம் டபுள் சைட் ட்விஸ்ட்டு. நம்ம லாக்கிங் டைப்பும் பண்ணுறோம். ட்விஸ்டிங் டைப் கேட்கும்போது உங்களுக்கு இந்த பெனிஃபிட்லாம் வந்துருங்க. இதுக்காக காஸ்ட் ஒன்றும் மாற போகிறதில்ல, சேம் காஸ்ட்டு தான் வரப்போகுது. நீங்கள் எந்த டைப் எடுத்தீங்களும் ஒரே காஸ்ட்டு தான். இந்த மாதிரி டைப்பில் ட்விஸ்டிங் டைப்பில் போகும்போது காட்டு பண்ணி வேறு எந்த நாய் தொந்தரவும் உள்ளே வராது, இருக்காதுங்க, சேஃப்டியாக இருக்குங்க.
சேஃப்டியாக இருக்கும். இது பண்ணுன்னா நீங்கள் சொன்ன அந்த அனைத்தையும் ஃபாலோ பண்ணணுன்றீங்க.
இல்லைங்க சார், நீங்கள் அதாவது எதுக்காக சொல்ல வரேன்னா, ஒரு அடிக்கு நான் 160 ரூபா வாங்குறேன், 170 ரூபாய்க்கு போட்டேன், 180 ரூபாய்க்கு போட்டேன்னு சொன்னீங்கன்னா அதில் என்னென்ன ஐட்டம் வருதுன்னு உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்க. இப்போ அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், ஒரு 1000 அடிக்கு போடும்போது நான் ஒரு 10 அடிக்கு ஒரு கல் போடுறேன் அப்படின்னு நான் சொல்லி உங்கள்கிட்ட பேசுகிறேன் அப்படின்னா, நான் ஒரு 10.5 வச்சனாலே எனக்கு 10 கல் மிச்சமாகும்.
கண்டிப்பாக
அந்த வச்சுக்கு செய்யும்போது அரை அடி மிச்சமாகும்.
சிக்கன்
அந்த அரை அடி தள்ளி வைக்கும்போது எனக்கு 5000 எனக்கு மிச்சமாயிருங்க. ஸோ நான் வந்து அடிக்கணக்கில் சொல்லும்போது 100 கல் வருதா 110 கல் வருதாங்கிறது உங்களுக்கு தெரியாது, எவ்வளோ பிடிக்கும் அதுக்கு தேவையானதுன்னு தெரியாது. இப்படி பிரித்து நீங்கள் வாங்கும்போது என்ன ஆகும்னா, நீங்கள் 4 கல் மிச்சமானாலும் அதுக்கான பேமெண்ட்டை நீங்கள் குறைச்சி தான் கொடுக்க போகிறீங்க. இல்லை 4 கல் அதிகமாக போடணும்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் அதுக்குண்டான காஸ்ட்டு தான் நீங்கள் பே பண்ண போகிறீங்க. ஸோ நீங்கள் பிரித்து இந்த மொத்தமே 6 ஐட்டம் தான். இதை பிரித்து பார்க்க முடியாமல் நீங்கள் வந்து டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன குவாலிட்டி வாங்குகிறோம், என்னென்ன ஐட்டம் வாங்குறோன்னு தெரியாது. மொத்தமாக அடிக்கணக்கில் பேசும்போது அமௌண்ட் நீங்கள் லாஸ் பண்ணுற மாதிரி தான். பிரித்து செக் பண்ணி வாங்கினீங்கன்னா யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது, தெளிவாக பார்த்து வாங்கிக்கலாம்.
சார், கம்பி வேலி பிஸ்னஸ் தவிர நீங்கள் வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்க?
சார், கம்பி வேலி இது இல்லாமல் நம்ம வந்து சிவில் ஒர்க் பண்ணிகிட்ருக்குறேங்க. ப்ளூ மெட்டல் சப்ளை பண்ணிகிட்ருக்குறேங்க. Cement, steel, M sand, P sand இந்த மாதிரி ஐட்டம், ரிவர் சாண்ட் இதெல்லாம் பண்ணிகிட்ருக்கேங்க. பெயிண்ட், ஏசியன் பெயிண்ட்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஹைட்ராலிக்ஸ், ஜேசிபி, போர் வண்டி இந்த மாதிரி இருக்கிற வண்டிகளுக்கு தேவையான hydraulic fittings, hydraulic hose fittings manufacturing பண்ணிகிட்ருக்கோம். இந்த மாதிரி மல்டி பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கோன்னு வச்சுக்கோங்க.
ஓகே சார். இப்போ ஒரு வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கி போட்டாங்கன்னா அதுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது அப்படிங்க ஒரு
எல்லாமே இருக்குங்க சார். பட் என்னென்னா இதெல்லாம் எங்கள் இந்த இப்போ நான் சொன்னதெல்லாம் வந்து லோக்கலில் பண்ணக்கூடியது. ஒரு 30 கிலோமீட்டர் சரௌண்டிங் மட்டும் தான் நம்ம வந்து பண்ண முடியும். அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறது வந்து பெனிஃபிட்டாக இருக்காது. அது நீங்கள் உங்கள் சரௌண்டிங் நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்களோ அந்த லோக்கல் சரௌண்டிங் எடுக்கிறது தான் பெட்டராக இருக்கும். இதை நம்ம மார்க்கெட் பண்ணுற அளவுக்கு இருக்காதுங்க.
சரி, ஒரு இப்போ எனக்கு ஒரு ஆர்டர் வேணும்னா நான் எஸ்டிமேஷன் எப்படி கிடைக்கும் சார்?
சார், ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து எவ்வளோ போடணும், அல்லது அந்த தோட்டத்தோட எஃப்எம்பி, அல்லது அந்த நீங்கள் போடுற இடத்தோட ஒரு பேப்பரில் 4 சைடும் என்ன அளவு வருது, கதவெல்லாம் கழிக்காமல் 4 சைடு என்ன அளவு வருதுங்கிறத ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு ஒரு எஸ்டிமேஷன் கொடுத்துருவோம், என்ன வருதுங்கிறத கொடுத்துருவோம். அதுக்கப்புறம் நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். நம்மளோட product details எல்லாமே வாட்ஸ்அப்பில் வந்துடும். நம்ம வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம கம்பெனி டீட்டெயில்ஸ் எந்தெந்த மாதிரி ஒர்க் நடக்குதுங்கிறத நீங்கள் பார்த்துக்க முடியும். இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் என்னோட நம்பர் வருங்க. எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு எஸ்டிமேஷன் தெரிஞ்சுக்கணுன்னா பெஸ்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்களோட அளவு போட்டு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், உங்களுக்கு எஸ்டிமேஷன் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் டிசைட் பண்ணிக்கங்க. நீங்கள் லோக்கலில் எஸ்டிமேஷன் வாங்கினாலும் சரி, என்ன பிராண்ட் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு என்ன தேவைங்கிறத வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னாலும் லிங்க் இருக்குது. நீங்கள் அதில் உங்களோட குவான்டிட்டி வாட்ஸ்அப் பண்ணிங்கனாலும் ஆர்டர் எடுத்து நான் உங்களுக்கான எஸ்டிமேஷன் கொடுத்துருவோம்.